அன்புள்ள கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமா இருக்கின்றார். என்ன அற்புதமான வசனம் பாருங்கள். இந்த வசனத்திலே தேவன் ஒரு பெரிய அடைக்கலமாய் இருக்கிறார், பலனாய் இருக்கிறார், ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணையாயிருக்கிறார். உங்களுக்கு அடைக்கலமே இல்லையா? பாதுகாப்பே இல்லையா? எல்லாரும் உங்களை கைவிட்டுட்டாங்களா? முன்னேறி போக பலனே இல்லையா? ஆண்டவர் பலனாய் இருப்பார், அடைக்கலமாயிருப்பார். அதோடு ஆபத்து காலத்தில் ஒரு அனுகூலமான ஒரு துணையாக உங்களுக்கு அவர் இருப்பார். பல ஆண்டுகளுக்கு முன் ஏவிஎம் ராஜன் என அந்த தேவ மனிதனை நான் சந்திக்க போனேன். ஐயா, இயேசுவை எப்படி ஏற்றுக்கொண்டீங்க? எப்படி இயேசுக்காக வாழ உங்களை தீர்மானித்தீங்க? ஐயா, கடன், ஆபத்து, வேதனை, பலன் இல்லை, இருட்டறையில ஒளித்திருந்தேன், வாழ்வா சாவா என்று கலங்கிக் கொண்டிருந்த பொழுது ஆண்டவரை தேடினேன். அவர் எனக்கு உதவி செய்தார், எனக்கு அற்புதம் செய்தார், என்னை காப்பாற்றினார் என்று சொன்னார். உங்களுக்கு ஒரு பலனாய் இருப்பார், உங்களுக்கு ஒரு அடைக்கலமாய் இருப்பார். அவரை நம்புங்கள், அவரை விசுவாசியுங்கள், அவரிடத்தில் உங்கள் வாழ்க்கை ஒப்புக் கொடுங்கள். உங்களை அவர் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அடைக்கலமாயிரும், பலனாயிரும் அப்பா. உதவி செய்யும் ஆண்டவரே. கண்ணீர் நிறைந்த வாழ்க்கையில் வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த காலையிலே மனதார நான் வாழ்த்தி ஜெபம் பண்ணுகிறேன் அப்பா. ஒரு அற்புதம் செய்து அவர்களை காப்பாற்றி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.